மார்கழி திங்கள் மதில் நிறைந்த நன்னாளா நீராட போதுவே போதுமிலோ நேரலையே சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏகாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் மார்கழி திங்கள் அல்லவா மதில் கொஞ்சம் நாள் அல்லவா இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா மதில் கொஞ்சம் நாள் அல்லவா இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
ஒரு முறை உனது
திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
ஒரு முறை உனது
திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா வாழ்வே பெரும் கனவா
மார்கழி திங்கள் அல்லவா,
மதில் கொஞ்சம் நாள் அல்லவா.
இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
இதயம் இதயம் எரிகின்றதே இறங்கிய கண்ணீர் அணைகின்றதே உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரோ கரைவதென்ன. இருவரும் ஒரு முறை காண்போமா இல்லை நீ மட்டும் என்னுடன் காண்பாயா. கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா விடை நீ சொல்லையா.
மார்கழி திங்கள் அல்லவா,
மதில் கொஞ்சம் நாள் அல்லவா
இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. சூடி தந்த சுடர் கொடியே சுகத்தை நிறுத்திவிடு, நாளை வரும் காலம் என்று நம்பிக்கை வைத்து விடு, நம்பிக்கை வைத்து விடு. நம் காதல் ஜோதி களையும் ஜோதி கலைமகள் மகனே வாராய். ஆ, நம் காதல் ஜோதி களையும் ஜோதி, ஆ, ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும், ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும். ஆ,
மார்கழி திங்கள் அல்லவா, மதில் கொஞ்சம் நாள் அல்லவா.
இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிர் அல்லவா.
ஒரு முறை உனது
திருமுகம் பார்த்தால்
விடை பெறும் உயிர் அல்லவா.
வருவாய் தலைவா, வாழ்வே வெறும் கனவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதில் கொஞ்சம் நாள் அல்லவா. இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
ம் ரைட்டியா. இப்படி பாட்டுனா பாட்டு மாதிரி இருக்கணும். இது அன்பு கட்டிக்குளத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளங்கள். இந்த பாடல் எழுதியவர் அன்பு மாமா ஆரவடியைச் சேர்ந்த பாரதி கணேசன் அவர்கள் எழுதியது. எத்தனையோ குடும்பத்தில் கணவன்மார்கள் குடித்துவிட்டு எண்ணற்ற பேர், இப்போது கூட சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் ஒரு நாற்பது பேர் மேலே குடிச்சு இறந்து போயிட்டாங்க. இந்த குடியால் எத்தனை குடும்பங்களோ இழந்திருக்கிறோம். இதை கேட்டது திருந்தினாலும் சரி திருந்தாட்டினாலும் சரி, அன்பு நண்பர்கள் விருப்பத்துக்கு இணங்க இந்த பாடல் இந்த பாடலை பாராட்டி அன்பையா அவர்கள் எனக்கு ஐம்பதும் வள்ளியாக நடிக்கும் மனோரஞ்சனி அவர்களுக்கும் அன்பளிப்படுத்துள்ளார். நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குடிகாரன் பாடல் பாடிவிட்டு கதைக்கு செல்கிறோம். மறுமையினே அக அகரம் பாட்டை நல்லா கவனமாக கவனிக்கணும்.
அடிச்சாலும் தந்தாயி மகனை குடிச்சாத்தானே வெறுக்கிறா. கால்நொண்டியானாலும் காப்பாட்டும் தந்தாரும் புருஷனை குடிச்சாத்தானே வெறுக்கிறா. இந்த உண்மையை புரிஞ்சு உள்ளதை தெரிஞ்சு நடந்துக்கப்பா. மருமையினே அகர ஆறுமுகம், குடிச்சா ஊர்ல நாட்டுல உனக்கு இப்ப மதிப்பிருக்கா? ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், அஞ்சாறு குறுக்க நஞ்ச வச்சிருந்தேன், நாலு மரசே நெல்லி வச்சிருந்தேன், நாலு மரசே நெல்லி வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்தை பேரு வச்சிருந்தேன், அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. இப்படி அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன். குடிதா வேணாமப்பா, குடிதா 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 வேணாமப்பா, குடும்பம் கெட்டு போகுமப்பா. அப்போதே சொன்னாங்க அதை நானு கேட்கல.
அத நானு கேட்கல,
விடிஞ்சா பொழுதடஞ்சா சாராய கடைய தேடி நடையா நடந்தே இப்படி எண்ணி பார்க்கல.
நான் எண்ணி பார்க்கல.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டே, பொண்டாட்டி தாலிய வித்து பட்ட தண்ணிய அடிச்சு புட்டே. அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டே, பொண்டாட்டி தாலிய வித்து பட்ட தண்ணிய அடிச்சு புட்டே. எல்லாமே முடிஞ்ச பின்னி குடலிதானே வெந்தது. இப்படி கண்ட கண்ட சரக்கெல்லாம் குடிச்சு புட்டா பிளாக்லயே வாங்கி ஊத்துறது. எல்லாமே முடிஞ்ச பின்னி குடலுதானே வெந்தது. கைகாலு நடுங்குது, பல குடும்பம் தெருவில் கிடக்குது. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகிரேசு வண்டி வச்சிருந்தேன். குடிதா வேணாமப்பா அகராறு அடியா அடியா ரவுண்டு. சோகமாயிருக்குது நீ சொர்க்கத்துக்கு போவோம்னு, சோகமாயிருக்குது நீ சொர்க்கத்துக்கு போவோம்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தே,
நான் மேல பறந்தேன்.
இனிக்கிற விஷமதப்பா இருக்க இருக்க கொல்லுதப்பா என்றே சொன்னாங்க, அதை நானும் மறந்தேன்.
அதை நானும் மறந்தேன்.
குடிகாரை பெற்ற புள்ள நாதியத்து அலையுதப்பா, நாடி நரம்பு இப்போ செயலுதான் இழந்ததப்பா. குடிகாரை பெற்ற புள்ள நாதியத்து அலையுதப்பா, நாடி நரம்பு இப்போ செயலுதானே இழந்ததப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன், வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். இனிமே யாரு மறுமையன போல குடிக்க வேணாம்னு படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அப்படி அழகிரி வண்டி வச்சிருந்தேன், அஞ்சாறு ஏக்கர் நஞ்ச வச்சிருந்தேன், நாலு மரசே நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்தின் பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு, அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. நன்றி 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 நன்றி. ஆமா.